இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தானே புதியவைகளை நம் வாழ்க்கையிலே செய்து நம்மை புதிதாய் மாற்றுவாராக. கண்களை மூடி சொல்லுவோம், ஆண்டவர், இந்த நாளிலும் நான் புதிதாய் மாறத்தக்கதாக புதியவைகளை என் வாழ்வில் செய்வீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் 43வது அதிகாரம் 19வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்போதே அது தோன்றும், நீங்கள் அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் தேவன் இப்படியாக சொல்லுகிறார், நான் புதியவைகளை செய்யும் பொழுது நீங்கள் புதிதான செடியைப் போல வளரத் தொடங்குவீர்கள், அல்லது புதிதாய் மலர்கிற ஒரு மலரைப் போல மலரத் தொடங்குவீர்கள். தேவன் நம் வாழ்க்கையில புதியவைகளை எப்பொழுதும் செய்ய விரும்புகிறார். ஒரு புதிய செடியைப் போல நான் வளர்ந்து படர தேவன் எனக்காக அவாந்திர வெளிகளில் தண்ணீரை தோன்ற பண்ண வல்லவராயிருக்கிறார். எதற்கென்று சொன்னால், இந்த நாளில் நீங்க ஒரு புதிய செடியைப் போல அல்லது ஒரு புதிய மலரை போல, ஹல்லேலூயா, நீங்க புதிய செடியை போல வளர்வதற்கு நீங்க இருக்கிற இடம் வறட்சியானதா இருந்தால் தேவன் சொல்றார், அந்த இடத்துல நான் என்ன செய்வேன்? தண்ணீரை தோன்ற பண்ணுவேன். ஹல்லேலூயா. அந்த இடத்துல நான் தண்ணீரை தோன்ற பண்ணுவேன். இதை நீ உறுதியாய் அறிந்து கொள். ஏன் நான் தண்ணீரை தோன்ற பண்ணுகிறேன், ஏன் நான் ஆறுகளை உண்டாக்குறேன் என்று சொன்னா, நீ இன்றைக்கு புதிதாய் நடப்படுகிற ஒரு மரத்தை போல மாற்றப்படுகிறபடினால நீ வளரணும், நீ மலரணும், நீ கனி கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. இதுதான் தேவனுடைய நோக்கம். இதுக்காக தான் நமக்கு தேவன் ஹல்லேலூயா அவாந்திர வெளியில தண்ணீரை உண்டாக்குறாரா. ஹல்லேலூயா. எதற்கு? நீங்களும் நானும் ஒரு புதிய செடியை போல, ஒரு புதிய மலரை போல. ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு புதிய செடி வளரும் பொழுது எப்படி வளருது என்றா, விதை மண்ணுக்குள்ள புதைக்கப்படுகிறது. அது முளைவிடும் பொழுது மண்ணை பீத்து கொண்டு அப்படியே வெளியே வருவது போல உங்களை அடக்கி வைத்திருக்கிற எல்லா வேதனைகளையும் பாடுகளையும் துக்கங்களையும் கண்ணீர்களையும் கவலைகளையும் எது எது உங்களை அடக்கி வைத்திருந்ததோ அது எல்லாம் உடைத்து கொண்டு வெளியே கிளம்புகிற ஒரு செடியைப் போல நீங்க வளருவதற்கு, இந்த கடினமான சூழ்நிலையை தேவன் இலகுவாய் மாற்றுவதற்கு, வறண்ட நிலமாய் இருந்தா அதை நீரூற்றாய் தேவன் மாற்றுவாரு. ஹல்லேலூயா. அப்பொழுது நீங்க இலகுவாய் மேல வந்துருவீங்க. ஹல்லேலூயா. கடின பாதையா இருந்தா அதை ஹல்லேலூயா தண்ணீர் ஊற்றி ஈரமாக்கி அதை ஹல்லேலூயா இலகுவாய் நீங்க வெளியே வருவதற்கு தேவன் உதவி செய்வார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் ஒன்றை மாத்திரம் நினைந்து கொள்ளுங்க. தேவன் விரும்புகிறாரு நீங்க ஒரு புதிய செடியை போல, ஒரு புதிய மலரை போல பூத்து குலுங்க வேண்டும். ஹல்லேலூயா. காய்த்து குலுங்க வேண்டும் என்று சொல்லி, அதனால தான் அவாந்திர வெளியில ஆறுகளை உண்டு பண்ணுகிறாரு. ஹல்லேலூயா. கண்களை மூடுவோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் என் வறண்ட எல்லா பகுதிகளுக்குள்ளும் ஆறுகளை அனுப்பி என்னை ஒரு புதிய செடியைப் போல, ஒரு புதிய மலரை போல மாற்றுகிறபடினால உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.